சேலத்துல எங்க அண்ணன் விஜய் அவர்கள் வந்து பயங்கரமான ஒரு மக்கள் சந்திப்பை நடத்திருக்காப்புல. ஆஹ் வாழ்த்துக்கள் தான். என்ன தலைவன் பண்ணிட்டு இருக்கும்போதே இன்னைக்கு ஒரு உயிர் பலி ஆயிட்டு, அதுக்கப்புறம் போனதுக்கப்புறம் ஒரு ஆள் இறந்துட்டா சொல்றாப்புல. உயிர் பலிக்கும் எங்க அண்ணன் விஜய்க்கும் ஒரு முடிச்சாதான் இருக்கு. என்னன்னு தெரியல, எங்க போனாலும் எங்க அண்ணன் எவனாட்டு ஒரு ஆளை கொன்னு போடுறான் அப்படிங்கிற மாதிரி தான் கதை ஓடிட்டு இருக்கு. பயங்கரமா எங்க அண்ணன் விஜய் வந்து வீரவசனம்லாம் பேசியிருந்தாப்புல. எல்லாரும் நல்லா தான் பேசுறாப்புல. ஆனா அது எந்த மாதிரி எங்க பேசணும்னு தெரியாம தான் எங்க அண்ணன் பேசுறாப்புல. சேலத்துல நடந்த மக்கள் சந்திப்புல பயங்கரமா ஒரே தாக்கு தான். தாக்குனா தாக்கு, பயங்கரமான தாக்கு. நான் முத நானும் நீங்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிற மாதிரி எங்க அண்ணன் போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்கியிருக்காப்புல. உங்களுக்கும் எனக்கும் தான் போட்டி மிஸ்டர் எம் கே ஸ்டாலின் அப்படின்ட்டு வேற சொல்லிலாம் பேசி பட்டைய கிளப்பியிருக்காப்புல. எப்படி பேசியிருக்காப்புனா, கூட்டணி கூட்டணி இருக்குல்ல, கூட்டணி கூட்டணி விஷயமா கூட்டணி கட்சியோட அந்த ஆஹ், கூட்டணி ஆட்சி விஷயமா நான் அன்னைக்கு போட்ட நான் வந்து போட்ட அந்த குண்டு இன்னைக்கு வெடிச்சுக்கிட்டு இருக்கு. எங்க வெடிக்குதோ இல்லையோ, எம் கே ஸ்டாலின் அவர்களின் கூட்டணி கட்சிக்குள்ள அணுகுண்டா வெடிச்சுக்கிட்டு இருக்கா அப்படின்ட்டு காங்கிரஸ் அப்படியே கயிறு போட்டு இழுத்தாப்புல. பாத்துக்காங்க காங்கிரஸ் கட்சிக்காரங்களே, இந்த திமுக கூட்டம் உங்களை யூஸ் பண்ணிக்கிடுவாங்க. அதாவது நீங்க ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக உங்களை வச்சு யூஸ் பண்ணிடுவாங்க. செவிச்ச பேர் அவங்க எவ்வளவுக்குள்ள பணத்தை சேர்க்கணுமோ கொள்ளையும் கல்ல அடிச்சிருவாங்க. ஆனா உங்களுக்கு கூட்டணி ஆட்சிங்கிற பேர்ல ஒரு எம்பியும் தர மாட்டாங்க, ஒரு அமைச்சரும் தர மாட்டாங்க, உங்களை யூஸ் பண்ணிடுறாங்க. அதனால நீங்க கவனமா இருங்க, என்கிட்ட வாங்க, நாம ரெண்டு பேரும் சேர்ந்து ஆட்சி அமைக்கலாம், ரெண்டு பேருக்கும் சம உரிமை அப்படின்ட்டு தூது விடுறாப்புல எங்க அண்ணன். அதுக்கப்புறம் சொல்றாப்புல, வருஷம் நாலே முக்கால் வருஷம் ஆச்சு, இப்ப வந்து மிஸ்டர் எம் கே ஸ்டாலின் அவர்கள் உங்களுக்கு கனவு இருந்தா சொல்லுங்கோ, கனவு இருந்தா சொல்லுங்கோ, உங்கள் கனவை நான் நினைவாக்கிறேன் அப்படிங்கிறாப்புல. ஏன் இவ்வளவு நாள் கனவு எல்லாரும் காணாம தான் இருந்தாங்களா, அல்லது இவ்வளவு நாள் மக்கள் அந்த பிரச்சனையில இருந்தாப்லயே அது ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியாம தான் இருந்துச்சா என்ன? திடீர்னுட்டு என்ன ரெண்டு மாசத்துல ஆசை முடியுமா கனவு காணுங்க, உங்க கனவை நான் நிறைவேற்ற சொல்றேன். மிஸ்டர் எம் கே ஸ்டாலின் அவர்களை நீங்கள் ஏற ஏமாத்த பாக்குறீங்க அப்படின்ட்டு ஒரே போட்டு தாக்காதாப்லா இருக்காப்லையா. எப்பவுமே நீங்க சொல்றீங்களே.
டெல்லி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான். டெல்லி எங்களை கண்ட்ரோலே பண்ண முடியாது, டெல்லிக்கு நாங்கள் எப்பவும் அவுட் ஆஃப் கண்ட்ரோலா தான் இருப்போம் அப்படின்னு சொல்றீங்களே. ஆமா, நீங்க உங்க நீங்களும் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான், உங்களுடைய ஆட்சியும் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான். அதனால்தான் உங்களோட கண்ட்ரோலே இல்லாம இங்க ஆட்சி நடக்குது அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல. வேலை வாய்ப்பு இல்லாம ஒரே கொலை கொள்ளை, சட்டம் ஒழுங்கு பிரச்சனைல கண்ட்ரோல் உங்க கண்ட்ரோல்லே இல்லாம அவுட் ஆஃப் கண்ட்ரோல் போயிட்டு அப்படின்ட்டு எங்க அண்ணன் விஜய் அவர்கள், உங்கள் விஜய் அவர்கள் ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை வச்சு செஞ்சிருக்காப்ல. சரி, அப்புறம் என்னன்னா எங்க அண்ணன் அதோட விடவில்லை. என்னை பத்தி உங்களுக்கு தெரியாது, நான் சீரும் புலி, நான் ஏற்கனவே புலிங்கிற படத்தை எடுத்தவன், நான் பெரிய வேட்டைக்காரன், அப்படி அசைஞ்சு குசைஞ்சு இந்த என் மக்களுக்காக புலியா பாய்வேன், எங்க என் தமிழக மக்களுக்காக வேட்டையாடுவேன் அப்படின்னு டயலாக்லாம் பட டயலாக்லாம் விட்டா எங்க அண்ணன் நான் பம்ம மாட்டேன், நான் புலி அப்படின்னாரு. ஆமா, எங்க அண்ணன் ஆஹ் பம்ம மாட்டாப்ல. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி பதிமூணு பிரச்சனை வரும்போதெல்லாம் டிவியை ஒளிஞ்சுக்கிட்டாப்ல. ஆஹ் ஜெயலலிதா அம்மையாருக்காக ஒளிஞ்சுக்கிட்டு அப்படி ஒரு கும்பிட போட்டு ஆமா அப்படின்னு வீடியோ விட்ட கதையும் உண்டு. ஏன் கடைசியில ரெண்டாயிரத்தி பதினேழுல எடப்பாடி பழனிசாமி அந்த ஒரு படம் வெளியிற ஒரு பிரச்சனைக்காக பம்மிக்கிட்டு இருந்து கடைசியில கடம்பூர் ராஜு அவருடைய வீட்டுல போய் பம்மிட்டு இருந்தே தெரியாது. எப்பா நீ வசனம் பேசுப்பானா எங்கேயா ஒருத்தருமே தெரியாத மாதிரி நீங்க வசனம் பேசாங்க. ஏன்னா நீங்க பம்ம மாட்டீங்க. கரூர்ல நடந்த சம்பவத்துல நாற்பத்தோரு பேர் இறந்த பிறகும் ஐம்பத்தி நா ஐம்பத்தி ரெண்டு நாள் கழிச்சு தான் வெளியே வந்தீங்க. ஆனா நீங்க பம்ம மாட்டீங்க. ஏன்னா அதுக்கு பிறகுலாம் பம்பல் கிடையாது. விஜய் அவர்கள் வந்து பம்ம மாட்டாரு. ஆனா நாற்பத்தொரு நாள் வீட்டுல இருந்துருவாரு. எங்க அண்ணன் விஜய் இருக்காரு இல்லையா, அவர் வந்து வீட்டுல இருந்திருப்பா இருந்துருவாரு. ஆனா பம்ம மாட்டாரு. இதெல்லாம் அவரு ஹிஸ்டரியில பொம்மல் அப்படிங்கிற வார்த்தை வராத அந்த அளவுக்கு நான் பொம்ம மாட்டேன் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தை எங்களை சகிச்சு கொள்ள முடியவில்லை. தலைவா விஜய் அவர்களே, நீங்க உங்களுக்காக உங்க கட்சியில எதுவும் பிரச்சனை அடுத்த கட்சிக்காரங்க கூட குரல் கொடுப்பான். ஆனா நீங்க இது வரைக்கும் குரல் கொடுத்தா உங்களுக்காக குரல் கொடுத்ததுக்கு சரித்திரமே கிடையாது. ஏன்னா பெஸ்ட் உதாரணத்துக்கு இந்த கரூர் பிரச்சனையில உங்களுக்கு சப்போர்ட்டா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்ல வாய்ஸ் கொடுத்தாங்க. அவரையே நீங்க இப்படி பண்ணி நீங்க அவருக்கு எதிராக மாறிட்டீங்க. அவர் முத முதல்ல உங்களுக்கு ஆதரவா குரல் கொடுத்த அவர் தான். ஏன்னா நீங்க கூட இது வரைக்கும் உங்க பிரச்சனை விஷயத்துக்காக குரல் கொடுத்தது கிடையாது. பெஸ்ட் உதாரணத்துக்கு ஜனநாயகம் படத்துக்காக கூட நிறைய பேர் உங்களுக்காக குரல் கொடுத்துருக்காங்க. நீங்க இது வரைக்கும் ஆஹ் சென்ட்ரல் கட்சியோ ஆளுங்கட்சியோ எடுத்து ஒரு குரல் கூட கொடுக்கல. அதனால நீங்க பம்ம மாட்டீங்க. ஆனா அப்படியே பொட்டி பம்பா கொஞ்சம் அடங்கிறீங்க. பம்புறன்னா டீசென்ட், நீங்க பொட்டி பம்பா அடங்கிறீர்கள். உம் தலைவர் அடுத்த டைலாக் அதான் பயங்கரமா டயலாக். நான் நீதி கேட்டு வந்திருக்கேன். நீதி கேட்டு வந்திருக்காப்லா, என்னையா உங்களுக்கு என்னையா பிரச்சனை, நீங்க ஏன் நீதி கேட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொன்னா அதுலதான் பெரிய ஒரு காமெடி. அது வந்து எம்ஜிஆர் அவர்களோட அந்த ஒரு ஒரு காப்பி. என்னடா நீதி கேட்டுக்கிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை எங்கேயோ இடிக்குது அப்படின்னு நீங்க நினைக்கலாம். உண்மைக்கு இருக்குது. ஏன்னா எம்ஜிஆர் அவர்கள் வந்து திமுக இருந்து வெளியே வரும்போது நான் கணக்கு தான் கேட்டேன், அதனால என்ன இந்த திமுக கருணாநிதி வெளியே ஏத்திக்கிட்டாரு, நான் என்ன தவறு செய்துட்டேன், நான் எந்த தவறுமே செய்யல, கட்சி கணக்கு கேட்டது ஒரு தவறா என்னை வெளியேற்றிருக்காங்க, அதுக்கு நீங்க தான் நீதி எடுக்கணும், நீங்க தான் மக்களை பார்த்துட்டு நீங்க தான் எனக்கு ஒரு நல்ல விதை சொல்லணும் அப்படின்னு சொன்னு ஒரு ஏற்கனவே அவருக்கு பயங்கரமான ஒரு பேர் இருந்துச்சு. இப்ப இதுன்னு ஒரு சிம்பத்தி, இந்த நீதியை வந்து உங்க கையிலேயே விட்டுறேன், இது நீதியா நேர்மையா இது நியாயமான உங்க கையிலேயே விட்டுறேன் அப்படின்னு சொன்னு ஒரு நீதி கேட்டு செவிச்சாரு. அதை யாரோ எங்க அண்ணங்கிட்ட ஏய் நீனும் எம்ஜிஆர் மாரி தான் இருக்கா, எம்ஜிஆர் மாதிரி இந்த மாதிரி பண்ணு அப்படின்ட்டு யாரோ நான் நீ பைத்தியம் நான் பைத்தியம் நான் பைத்தியம் அப்படின்ட்டு இவன் மனசுல ஆள் மனசுல யாரோ இவனை நம்ப வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நீ எம்ஜிஆர் ஸ்டைல்ல நீதி கேளு நீதி கேளு நீதி கேளு அப்படின்ட்டு எங்க அண்ணனை யாரோ நம்ப வச்சிருக்காங்க. அதனால எங்க அண்ணனும் அதே காப்பி ஸ்டைல்ல வந்திருக்காப்புல. என்ன ட்ரெஸ்ஸு சட்டை டெய்லர் எல்லாம் நம்ம தலைவர் மாதிரி காப்பி அடிச்சிருந்தாரு, ஆந்திரா தலைவர் மாதிரி காப்பி அடிச்சு எங்க அண்ணனுக்கு இதுவும் ஃபுல்லா காப்பி தான். காப்பில தான் எங்க அண்ணன் கதையே ஓடுது. யாருக்கு யார் தான் இவருக்கு அந்த மாதிரி ஐடியா பிளானு என்ன பேசணும்னு எழுதி விட்டான்னு தெரியல. அவரை ரொம்ப பாராட்ட தான் செய்ய வேண்டும். சரி, என்னத்தை விட்டுட்டு வந்திருக்கேன் விட்டுட்டு வந்திருக்கேன்னு ஒரு டைலாக் வந்து என்னத்தை விட்டுட்டு வந்திருக்காரு நமக்கு ஒண்ணும் தெரியல. என்னத்தை என்னத்தை நீங்க விட்டுட்டு வந்தீங்க? நாற்பத்தொரு பேர் இறந்த பிறகு வீட்டை விட்டு நீங்க வெளியே வரல. இப்போ உங்க கூட்டத்துல ஒரு ஆள் இறந்து போயிடுச்சு, அவருக்கு ஒரு முதலுதவி கூட பண்ண விடல, அதுக்கு நீங்க சரியான முடிவு எடுக்கல. ஒரு ஒரு நீங்க கூட்டம் நடத்திட்டு போன ஒரு ஆள் செத்து கிடக்கும், அது என்னங்கிறத கூட இது வரைக்கும் கேட்கல. என்னத்தை விட்டு வந்திருக்கீங்க தெரியல. நல்லா கொள்ள பணம் அடிச்சீங்க, பணம் இருந்துச்சு, அதை விட்டுட்டு வந்திருக்குன்னு சொல்றீங்க. நீங்க வர்ற அரசுல சப்போஸ் தோத்துட்டு அப்படின்னா திரும்பவும் படம் நினைக்க போறீங்க, திரும்பவும் இதை விட அதிகமா சம்பளத்தை ஏத்த போறீங்க. என்னத்தை விட்டுட்டு வந்திருக்கீங்க, என்னத்தை விட்டுட்டு வந்திருக்கீங்கன்னு சொல்றீங்க அப்படிங்கிறது எங்களுக்கு புதுவாக இருக்குது. நீதிக்காக அரசியல் கட்சியை தொடங்கினேன் அப்படின்னு கேட்கிறாப்புல. இங்க உங்ககிட்ட யா உங்களை யாரு உங்ககிட்ட இருந்து நீதியை பிடுங்கினது, எங்க உங்ககிட்ட இருந்து யாரு உங்களை கொடுமைப்படுத்துறது, உங்களை யாரும் அரசியல் கட்சி தொடங்க வேண்டாம் யாருமே சொல்லலையே. நீங்க யாருக்கு எதிராக நீதிக்காக போராடுறீங்க அப்படின்னு தெரியல. முதல்ல நீங்க களத்துல இறங்க, நீங்க யாரு எப்படி எப்படி ஜெயிப்பீங்க நல்ல கெட்டவன்னு சொல்லுங்க, அதுக்கப்புறம் நீங்க ஆட்சிக்கு வரலாம் அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்லிருக்காங்க. தெரியல. உங்களை யாரும் எதுவும் பண்ணவில்லை. மொத்த மொத்தத்துல ஆஹ் நீங்க எங்க போனாலும் உங்களுக்கு பிரச்சனை தான். கூட்டத்தை சரியா கையாள தெரியல. ஆஹ் நாற்பத்தொரு பேரை கொன்னீங்க, அதுக்கப்புறம் என்ன ஒரு ஆள் இறந்துருக்காப்புல. சரி, இறந்து இறந்த மனுஷனுக்காகட்டு சரியா ஒரு இதுக்கு முன்னாடி நடந்த கூட்டங்கள்ல தான் நடந்து போச்சு. இப்ப மாட்டு ஒரு முதலுதவிக்கோ ஒரு ஆம்புலன்ஸுக்கோ நீங்க வச்சுக்கோ உடனே ஒரு மருத்துவமனை கொண்டு போறங்க வசதியை அந்த கூட்டத்துல நீங்க ஏற்பாடு பண்ணிச்சுன்னா நீங்க ஒரு ஒரு உயிரை கூட உங்க உங்க ஒரு உங்க கூட்டத்தை உங்களை பார்க்க வந்த ஒரு உயிரை கூட காப்பாற்ற முடியல. நீங்க என்ன பண்ணி என்னத்தை கிழிக்க? சரி, எல்லா மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இதுதான் நம்மளுடைய சேலம் மாநாட்டுல தலைவர் பேசின வார்த்தைகள், விஜய் அவர்கள் பேசிய வார்த்தைகள், இதை தான் பேசினாப்புல. கொஞ்சம் காப்பி கொஞ்சம் பெஸ்ட்டு டைரக்டா ஒரு பில்டப்பை கிரியேட் பண்ணாப்புல. முதலமைச்சர் வேட்பாளர் ரெண்டே ரெண்டு பேர் தான், ஒன்று எம் கே ஸ்டாலின் அவர்கள், இன்னொன்று இந்த விஜய் அப்படின்ட்டு ஒரு பிம்பத்தை உருவாக்குற முயற்சி பண்ணியிருக்காப்புல. ஒன்றும் ஈடுபடாது. படத்தை பார்த்த மாதிரி இவங்க ஆட்கள் கை தட்டிக்கலாம், அவ்வளவுதான். நீங்களும் அப்பா நம்ம கை தட்ட கை தட்ட ஆளு நம்ம கூட்டத்துக்குள்ள கூட்டம் வருது, நம்மளும் செவிச்சிடலாங்கிற ஒரு மனப்பால்ல இருக்கீங்க. ஓகே, மீண்டும் எங்க அண்ணன் விஜய் வந்து திரும்ப மீட்டிங் வைப்பார், இப்படி பல காமெடிகள் பண்ணுவாரு, பல சம்பவங்கள்ல சினிமா டைலாக்லாம் பேசுவாரு. நம்ம அதை பத்தி பார்ப்போம். இந்த சேலத்துல இதுதான் நடந்திருக்கு. இதை உங்க முன்னே நம்ம இருக்கோம். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நம்ம சேனலை இப்போ தான் புதுசு அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு சப் சப் ஆதரவு கொடுங்க.